உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கர்த்தர் கட்டளையிடுவார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 16 மற்றும் 17ஆம் வசனம். அப்பொழுது சவுலின் குமாரனாகிய யோனத்தான் எழுந்து காட்டிலிருக்கிற தாவீதினிடத்தில் போய் தேவனுக்குள் அவன் கையை திடப்படுத்தி, நீர் பயப்பட வேண்டாம், என் தகப்பனாகிய சவுலின் கை உம்மை கண்டுபிடிக்க மாட்டாது, நீர் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாயிருப்பீர், அப்பொழுது நான் உமக்கு இரண்டாவதாயிருப்பேன், அப்படி நடக்கும் என்று என் தகப்பனாகிய சவுலும் அறிந்திருக்கிறார் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனாகிய கர்த்தருக்குள் பலப்படுத்துவது என்பதே. சவுல் தாவீதை எப்படியாவது கொன்று போட வேண்டும் என்று ஆலோசனையையும் திட்டத்தையும் வகுத்து தாவீதை பின்தொடர்ந்து கொண்டே இருந்தான். இந்த செய்தியை அறிந்த யோனத்தான் தாவீது தலைமறைவாக வனாந்தரத்தில் ஒரு மலையில் தங்கியிருக்கிறான் என்பதை அறிந்து தாவீதினிடத்தில் போய், நீர் பயப்பட வேண்டாம், என் தகப்பனாகிய சவுலின் கை உம்மை கண்டுபிடிக்க மாட்டாது, நீர் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக இருப்பீர், அப்பொழுது நான் உமக்கு இரண்டாவதாக இருப்பேன் என்று சொல்லி தாவீதை பலப்படுத்தினான். பிரியமானவர்களே, சவுலுக்கு பயந்து தலைமறைவாக இருந்த தாவீதினிடத்தில் சவுலின் மகன் யோனத்தான் போய் தாவீதை பலப்படுத்தினதோடு மட்டுமல்லாது தேவனுடைய திட்டம் தாவீதின் மேல் நிறைவேறும் என்று நம்பிக்கையின் வார்த்தைகளை தாவீதுக்கு சொன்னான். தானும் கூட தாவீதுக்கு கீழே இரண்டாவது இடத்தில் இருக்க சித்தமானான். நம்முடைய ஸ்தானம் கீழே இருந்தாலும் மற்றவர்களை பலப்படுத்துவதும் மற்றவர்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து பார்த்து சந்தோஷப்படுவதும் மிகச் சிறந்த குணமாகும். யோனத்தான் தாவீதுக்கு தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு கொடுத்தது மட்டுமல்லாது தாவீது பலகீனமாக இருக்கும்போது கூட தேவனுடைய திட்டம் அவனிடத்தில் நிறைவேறும் என்று சொல்லி அவனை கர்த்தருக்குள் பலப்படுத்தினான். நாமும் மற்றவர்களை பலப்படுத்தும் போது அது கர்த்தருடைய பார்வைக்கு மிகவும் பிரியமாயிருக்கும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் மற்றவர்களை உமக்குள் பலப்படுத்தும்படிக்கு எங்களுக்கு பலனையும் கிருபையையும் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.